இங்க பேசுகிற போது பக்தர்கள் வந்து இத விருப்பம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் rama ravikumar உள்ளிட்ட இந்துத்துவர்கள் 94, 2014, 2017, 2025 பல்வேறு முறை நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு முறை கூட அந்த அமைப்புகள் சாராத வேற ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காருன்னா ஒரே ஒரு முறை போயிருக்காரு. 1994 போயிருக்கிறாரு. போனவர் பேரு தியாகராஜன். அவர் இருந்த அமைப்பு பேரு இந்து பக்த கான சபை. எதுக்காக போனார் தெரியுமா? இந்து முன்னணி இந்த இடத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறது, அங்க மாற்றக்கூடாது, வழக்கமாக தீபம் ஏற்றக்கூடிய உச்சிப்பிள்ளையார் கோயில்ல தான் ஏத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு பக்தர் வந்து நீதிமன்றத்துக்கு போனார். இதுதான் அதனுடைய வரலாறு. அந்த வழக்குல இந்து முன்னணியுடைய ஆர்குமெண்ட் என்ன தெரியுமா? என் கையில இருக்கு. இவர்கள் எங்களையெல்லாம் இந்து விரோதிங்கிறாங்க. இந்து முன்னணி சொல்கிறது தீபம் ஏற்றுவது அந்த வழக்காடு, அந்த நெறிமுறை, அந்த வழக்கம், it has nothing to do with the worship of Lord Subramania Swami. முருகருக்கும் இந்த தீபம் ஏற்றக்கூடியதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. 94 இந்து முன்னணியுடைய ஆர்குமெண்ட் சொல்லுங்க, இந்து முன்னணி தான் இந்து விரோதம் அப்படின்னு சொல்லுங்க. அங்க சொல்ல முடியாதுல்ல.